ஏங்க காலைல எங்கே போனீங்க வெளியே?
மனோகர் கூப்பிட்டாரு, வெளியே போயிட்டு வந்தேன்.
எங்கே போயிட்டு வந்தீங்க?
எங்கே போயிட்டு வந்தேன்னா ஒரு முக்கியம் என்ன?
நான் சொல்லட்டுமா கரெக்டா? சிட்லப்பாக்கம் வரதராஜா தேட்டரில் பறந்து போ படம் பார்த்துட்டு வந்தீங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்? அவர் ஃபோன் பண்ணி சொன்னாரா?
கிழிச்சு இல்லை டிக்கெட் கிழிச்சு போடுறீங்களா? ரோட்டில் கிழிச்சு போடுவாங்க, வாசலில் கிழிச்சு போடுவாங்க. ஐயோ கடவுளே, எங்களெல்லாம் விட்டு நீங்கள் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய படம். அதாவது நம்ம பேரன் பேத்திங்க தீஷிதா, ரக்ஷிதா, ஆரின், அப்புறம் ருத்வி, அப்புறம் மெயினாக நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் மாப்பிள்ளைங்களும் பார்க்க வேண்டிய படம்.
அப்படி ஒரு படமா அது?
அருமையான படம். ஆனந்த விகடனில் ஐம்பது மார்க்கு கொடுத்துருக்காங்க. என்னை கேட்டால் நூறு மார்க்கே கொடுக்கலாம்.
ஆனந்த விகடனில் ஐம்பது மார்க்கா? இது ரொம்ப அதிசயமாச்சே, இது வரைக்கும் கொடுத்தது இல்லையே ஐம்பது மார்க்கு.
இந்த மாதிரி படத்துங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இந்த மாதிரி படங்க மக்கள்லாம் கண்டிப்பாக போய் ஃபேமிலியோடு பார்க்கணும்.
அது என்ன கதைங்க அது?
என்ன கதை? மிர்ச்சி சிவாவும் ஒரு மலையாளத்துலேருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு. ரெண்டு பேரும் மதம் மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பிள்ளைய நல்லபடியாக படிக்க வைக்கணும், பெரிய ஸ்கூலில் சேர்க்கணுன்றதுக்காக மாறி மாறி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலி தான்.
ம்.
ஆனால் எப்படி தான் நம்ம மிடில் கிளாஸு மாறி மாறி கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கைக்கு வர போகிறது என்னமோ வாத்து முட்டை தான். ஆனால் வாத்து முட்டையில் டைனோசர் வரும்னு சொல்லிட்டு கனவு காண்றோம்ல, அது தப்பு, யதார்த்தத்துக்கு வாங்கன்னு சொல்கிற படம். உண்மையிலேயே சொல்கிறேன், கற்றது தமிழ் தந்த ராம் அவர்கள் சிறப்பான படத்தை கொடுத்துருக்கிறார். அதுலேயும் இந்த மிர்ச்சி சிவா இருக்கார் பாரு, அவரை தவிர்த்து வேற யாராவது இந்த படத்தில் நடிச்சிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்குமா சொல்லுங்க.
அவர் ஒன்லி காமெடி மட்டும் தானே பண்ணுவார்.
அதான், அதாவது இந்த காமெடி தான் பண்ணுவார். அந்த காமெடியும் சீரியஸான இடத்துல கூட காமெடி ஆக்கி மக்களை ரசிக்க வைக்கிறார், சிரிக்க வைக்கிறார். பொதுவாக எல்லா படங்கள்லேயும் வெட்டு குத்து, லவ்வு, டூயிட்டு, ஜாதி பிரச்சனை, அந்த பிரச்சனைன்னு சினிமாவே ஒரு மாதிரி இருந்த காலகட்டத்தில் ஆ இதெல்லாம் இல்லாமல் ஒரு குடும்பமாக பார்க்க வேண்டிய படம் பறந்து போ.
டபுள் மீனிங்கில் நகைச்சுவை வேற.
என்னம்மா பண்ணியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த படத்தில் ஹீரோன்னா அந்த குட்டி பையன்தான்.
ஆ அப்படியா?
ஒவ்வொரு வாட்டியும் அவன் ஓடுவான், டே போவாதே போவாதேன்னா ஏதாவது ஒரு ஹைட்டாக மரத்து மேலே ஏறிடுவான்.
ஆ
அப்புறம் என்னால் இறங்க முடியலப்பா, என்னை நீதான்ப்பா இறக்கி விடணுன்னுவான்.
ஆ
திடீர்னு ஒரு மலை மேலே ஏறிடுவான்.
ஆ
அப்பா என்னால் இறங்க முடியலப்பா, நீதான்ப்பா இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் அவங்க அப்பாவுக்கு ஒரு விஷயத்தை அவனுக்கு புரிய வைப்பான். அதான் சூப்பர் படம். இந்த படம் வந்து இளைஞர்கள் கண்ட படத்தை பார்த்து வேஸ்ட்டாக போகாதீங்க, இந்த படத்தை பாருங்கள். நாளைக்கு என்ன இளைஞர்கள்னு ஏன் சொல்கிறேன்னா, நீங்களும் கல்யாணம் பண்ண போகிறீங்க, நீங்களும் ஒரு குழந்தைக்கு தகப்பனாக போகிறீங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் குழந்தைகளை எப்படி வளர்க்கலாம்னு தெரியும். அதாவது குழந்தைகளை நம்ம நல்ல பெரிய ஸ்கூலில் பெரிய பெரிய பணம் கொடுத்து படிக்க வைக்கிறது முக்கியமே இல்லை. குழந்தைகள் விரும்புகிறது என்ன தெரியுமா?
ம்.
சின்ன ஸ்கூலாக இருந்தாலும் சின்ன கிராமமாக இருந்தாலும் பக்கத்தில் குளம், ஆறு, அப்புறம் இந்த ஆலமரம், யதார்த்தமாக பழகக்கூடிய பிள்ளைகள் ஜாலியாக படிக்கணும்னு தான் விரும்புகிறாங்க.
ஜாலியாக படிக்கணும்.
நம்ம தான் அதுங்களை போட்டு பெரிய ஸ்கூலில் சேர்த்துட்டு ஆன்லைனு கிளாஸு அந்த கிளாஸுன்னு குழந்தைகளுக்குள்ளேயே ஒரு டென்ஷனை உருவாக்கிடுறோம்.
டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்.
அது கூடாதுங்கிறத அழகாக சொல்லியிருக்கார்.
பறந்து போ படம். அப்புறம் பாடல் இசையெல்லாம் எப்படிங்க இருக்கு?
பறந்து போ. ஆ யுவன் சங்கர் ராஜா இல்லைங்கிற குறை இல்லவே இல்லை.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா அது ஒரு குறையாவே தெரியல. புதுசாக ஒரு பையன், அது என்னது, ச ஆ சந்தோஷ் தயாநிதினு ஒரு பையன் மியூசிக் போட்டிருக்காரு.
சந்தோஷ் தயாநிதி.
கரெக்டாக இருக்குது. ஏன்னா ராம் படத்துக்கு இந்த மாதிரி மியூசிக் தான் எடுபடும். ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கார். ஒளிப்பதிவுலாம் சூப்பராக இருக்குது. அப்படியே கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரி இருக்குது.
அதான் ப சினிமா தேட்டரில் தான் போய் பார்க்கணும் படத்தை.
கண்டிப்பாக போய் குடும்பத்தோடு பாருங்கள். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட பேரம்பேத்தியோடு போய் படம் பார்க்க போகிறோம். நீங்களும் பறந்து போ கண்டிப்பாக போய் பாருங்கள்.
பறந்து போய் பாருங்க, ஜாலியாக பறந்து போங்க.
ம் போங்க,
நன்றி, வணக்கம்.
போய் ஆஃப் பண்ணு போ.